நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா Jamunapari cross breed, lineage breed எல்லாமே கொண்டாந்துருக்காங்க. என்ன ரேட் வருது என்ன ஏதுன்னு கேட்டலாம். தம்பி வணக்கம், உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க.
வணக்கம்.
எங்கிருந்து வர்றீங்க, உங்க பேரு?
நான் கேரளா சுல்தான் பத்தேரியிலேருந்து வரேன்.
சுல்தான்பேட்டை.
சுல்தான் பத்தேரி, வயநாடு.
உங்க பேரு?
நம்ம பேர் முகமது அனஸ்.
முகமது அனுஸ். இன்னைக்கு வந்து எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க? விற்பனையில எப்படி போச்சு?
இன்னைக்கு ஒரு 55 குட்டி கொண்டு வந்தேன். சுமாராக எல்லா குட்டியும் வித்துட்டேன்.
எல்லாமே வித்தாச்சு.
ஒரு 3 குட்டி தான் பேலன்ஸ்.
3 குட்டி தான் கைவசம் இருக்கு.
சரி ஆ பார்த்து.
சரி ஓகே, அப்படியே பாத்திரலாமா? இது வந்து என்ன ரேட்டுமா வருது?
இந்த குட்டி 8500.
8500. இது என்ன ஜமுனாபாரி
ஜமுனாபாரியில் கரோலி ஜமுனாபாரி கிராஸுங்க.
கரோலி ஜமுனாபாரி கிராஸ்.
ஆமாங்க.
எத்தனை நாளான குட்டி இருக்குது?
இது 2 மாதம் குட்டி.
2 மாசமான குட்டி.
2-2.5 மாதம் குட்டி.
மேய்ச்சல் தரோம்.
மேய்ச்சல் தரும்.
என்ன ரேட் வருது?
அதான் 8500.
8500. சரி ஓகே. இது ஜோர்ஜத்தா ஜவுஜத்தா?
ஜவுஜத்துங்க. ஜவுஜத்.
ஜோர்ஜத். இது என்ன ரேட் வருதுமா?
இந்த குட்டியும் ஒரு 8 ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
8 ரூபா. இதுவும் மேய்ச்சல் தரம் தான்.
மேய்ச்சல் தரம்.
கெடாயா பிறவையா?
பிறவங்க.
பிறவை குட்டி.
ஆமாம், அதுவும் பிறவை குட்டி.
அது கெடாயா? அதுவும் பிறவைதான். கெடா பூரா போயிருச்சு.
எல்லா கிடவும் அடிச்சு போச்சு.
இந்த குட்டி இது பிறவைதான்.
இது பிறவங்க.
இது என்ன ஜோர்ஜத்துல சேருமா ஜமுனாபாரி?
இது தலைச்சேரியில் கிராஸ் குட்டிங்க.
தலைச்சேரியிலே கிராஸ் பிரீடு.
தலைச்சேரியும் ஜமுனாபாரி கிராஸ் குட்டிங்க.
இது என்ன ரேட் வருதுமா?
இது நான் ஒரு 7500, 7 ரூபா கொடுத்தேன்.
7. சரி ஓகே, 7 ரூபா. இது எத்தனை நாளான குட்டி இருக்கும்?
இது ஒரு 2 மாசம் குட்டி.
2 மாசமான குட்டி, 7 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. இது போக பெடல் கிராஸ் இருக்கு. நீங்க
எப்படிங்க? பீட்டில் இருக்குங்க.
பீட்டலா?
ஆமாங்க
பீட்டல் இந்த பிளாக்கு.
ஆமாங்க.
இது என்ன ரேட் வருது பீட்டல்?
அதெல்லாம் 7 ரூபாய்க்கு வித்த குட்டிங்க.
7 ரூபாய்க்கு வித்தாச்சு.
ஆமாங்க, முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சது வேலை. சரி ஓகே. கீழே படுத்துட்டு இருக்கிறது சௌஜத்.
அது சவுஜத்துங்க. ஆமாங்க.
இது என்ன ரேட் வருது?
எப்படிங்க?
என்ன விலை?
இந்த குட்டிங்களா? 8 ரூபாய்க்கு.
8 ரூபாய்க்கு முடிஞ்சது.
ஆமாங்க.
சரி ஓகே. இன்னைக்கு அந்த பெரிய ஆடு உங்களுதா?
பெரிய ஆடு நம்மளுக்கு தாங்க.
இதெல்லாம் என்ன ரேட் வருது?
அதனால 13 ரூபா கொடுத்துடலாங்க.
13 ரூபா கொடுத்துடலாம்.
பீட்டல் ஆடுங்க.
பீட்டல்லையே சேர்றது.
ஆமாங்க.
சரி ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
88 38 74 20 22.
சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
Welcome to Tamil Singam channel.
எல்லாத்துக்கும் வணக்கம். நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில் நடக்கிற குன்னத்தூர் ஆட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து சந்தையில ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு, விலை நிலவரம் எல்லாம் எப்படி போகுது, என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். இது வந்து திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில அமைஞ்சிருக்கிற அருமையான சந்தை. வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில 5 மணி அளவில் ஆரம்பிச்சு சுமார் ஒரு 10 மணி வரைக்கும் இந்த சந்தை நடைபெறும். அறுப்புக்கான ஆடுகள், வளர்ப்புக்கான ஆடுகள், பெரிய பெரிய கடாய்கள்னு விதவிதமா ஆடுகள் வந்திருக்கும். ஓகே, இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு பாத்திரலாம். எப்படி பேச போறாங்கன்னு தெரியல, அப்படியே உள்ள போவோம்.
மும்முரமா வியாபாரம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே கேட்டுருவோம். ஃபர்ஸ்ட் செம்மறி கேட்போம். இந்த குட்டியெல்லாம் என்ன ரேட் வரும்?
கேளு.
என்ன விலை வரும் வீடியோக்கு?
வீடியோங்களா?
ஒவ்வொன்றும் 6 ரூபா ரேஞ்சு. எத்தனை ஒரு 3 மாசம் குட்டி இருக்குங்களா? 4 மாசமான குட்டி 6 ரூபா ரேஞ்ச் சொல்றீங்க. சரி ஓகே. இந்த குட்டி என்ன வாங்கியிருக்கியா? என்ன ரேட்டுக்கு வாங்கின? 9500. செனையாடா? 9500 ரூபாய்க்கு செனையாடு ஒன்று வாங்கியிருக்காங்க. குட்டி நல்லா ஜம்முட்டு இருக்கு. பொடியால வாங்கிட்டு போறேன். அப்படியே உள்ள வந்தோம்னா, அண்ணா இது என்ன வாங்கியிருக்கீங்களா விற்கையா? இது விற்பனை. என்ன ரேட்னா வருது இந்த குட்டியெல்லாம்? 7 ரூபா 9 ரூபா ரேஞ்ச் வருது. சரி ஓகேண்ணா. அப்படியே பார்த்தோம்னா இன்னும் நல்ல சைஸான ஆடு எல்லாம் நல்லா பெருசு பெருசா இருக்கு. ஐயா இதெல்லாம் உங்களுதா? வாங்கியிருக்கீங்களா? கோயிலுக்கா? எந்த கோயிலுக்கு வாங்கியிருக்கீங்க? அதே யாராச்சும் ஒருத்தர் பேசுங்க. எல்லாருமே பேசுவாங்க.
பேச தானே வச்சிருக்கிறோம்.
ஐயா வணக்கம்.
வணக்கங்க.
நீங்க எங்க இருந்து வரீங்க ஐயா?
நாங்கள் சாமியார் பாளையங்க. சாமியார் பாளையம்.
சாமியார் பாளையம்.
ஆ, திருப்பூர் மாவட்டத்தில் இருக்குது.
மாவட்டம் தான்.
ஆமாம்
இன்னைக்கு வந்து குன்னத்தூர் சந்தையில ஆடு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்.
இது செம்பரி உங்களுக்கு தானா?
செம்பிளி எங்களுது.
செம்பரி உங்களுக்கு தான்.
ஆ,
என்ன ரேட்ல வாங்குனீங்க செம்பரி குட்டி எல்லாம்?
எல்லாம் 6.5 7 7.5 எல்லாம் கடை வெட்டுக்கு, கோயில் கடை.
எல்லாமே கிடா வெட்டுக்கு கோயில் கடா. இந்த ரெண்டு கடாய்ங்க
அது ராணி.
அது வேற இருக்கும்.
ஆ, 5.
இந்த 4 செம்பரி கடை, ஒண்ணு வெள்ளாட்டு கடை.
ஆ,
என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டு முடிச்சீங்க?
அவங்க ஒரு 1000 ரூபா வித்தியாசங்க. அவங்களுக்கு நம்மளுக்கும் 1000 ரூபா 500 ரூபா வித்தியாசங்க.
500 ரூபா வித்தியாசத்துல முடிச்சிருக்கீங்க.
நான் முடிச்சிருக்குங்க.
மொத்தமே எத்தனை ரூபாய் ஆச்சுங்க?
மொத்தம் 23ங்க.
23.
ஆ, 23ங்க.
வெளி சந்தைக்கு இந்த சந்தையில விலை பரவாயில்லைங்களா?
இங்கே சார் பரவாயில்லைங்க.
பரவாயில்ல. பேரம் பேசி வாங்குறது நம்ம திறமை தான்.
பேரம் பேச நம்மளுடைய திறமை தாங்க. திறமையை வச்சு தான் நம்ம ஒன்று பண்ணுறோம்.
சரி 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 ஓகே.
அது எல்லாம் சேர்த்துக்கு மாதேசுங்க.
உங்க பேரு? அவர் பேருங்க?
மணி. மணி.
மணி.
ஆ.
சரி ஓகே. அப்படியே உள்ள போனோம்னா பெரிய கடாய்கள் வரத்து பெருசா இருக்கிற மாதிரி தெரியல. அப்படியே காமிச்சிட்டு போயிருவோம்.
அண்ணா, வணக்கம்ண்ணா. அண்ணா, எங்க ஊர்ல இருந்து வர்றீங்கண்ணா?
சிரோகி சிரோகி பிரீடு ஒன்று வச்சிருக்காங்க.
எங்கண்ணா? இங்க கொண்டு வந்திருக்கிறீங்களாண்ணே? ஸ்ரோகியாண்ணா? எத்தனை நாள் கடைண்ணா அது? 2 வருஷம் ஆச்சு.
2 வருஷ கடாய்
இந்த மாதிரி கடை ரெகுலரா உங்கள்கிட்ட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காண்ணா? இந்த மாதிரி எவ்வளவு கடாய் கொண்டு வந்தீங்க? 20 கடை கொண்டு வந்து எல்லாமே வித்துருச்சா?
தாச்சு.
வாங்க, இந்த ஒரு கடை இது. அது உங்களுதா? அது வேற.
இது வந்து என்ன விலை வருங்க இந்த கடாய்? 20 ரூபா.
20 ரூபா. ஸ்ரோகி மட்டும் தான் கிடைக்குன்னா வேற ஜமுனாபாரி அந்த மாதிரி எல்லாமே கிடைக்கும். Okay okay.
சரி ஓகேண்ணா, 20 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க இந்த கடை.
பார்த்தா
அப்படி அந்தல பார்த்தோம்னா அண்ணா இது வீடியோ எடுத்துக்கலாமா? ஆட்டுக்காரர் வெளியே போயிட்டாரு. ஆட்டுக்காரர் இல்ல, வேற மாதிரி சொல்லிட்டேன்னா நானு. இவங்க எல்லாமே பேச மாட்டாங்க. அப்படியே இங்க பார்த்தோம்னா சும்ரி கர்நாடகா பிரீடுன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் என்ன ரேட் வரும்? ஓனர் அவரா? நம்மளை பார்த்தோன்னே கடுப்பாய் செல் எடுத்து காதுல வச்சுட்டு ரேட் இருக்கு. சரி ஓகே, அவரு எடுத்துடலாம். இந்த குட்டியெல்லாம் என்ன ரேட்டுங்க அவரு? பேசவே மாட்டாரு. சிரோகி சிரோகி தானுங்க. தெரியலையா? என்னங்க நீங்களா தெரியலன்னு சொன்னா எப்படி? என்ன ரேட்டுங்க வருது கடாய் ஒவ்வொன்றும்? 20,000. ரெண்டு கடாய் சேர்ந்து
ரெண்டு கடை 45,000.
45 ரூபா. ரெண்டு சிரோகி கடை 45 ரூபா சொல்றாங்க. எத்தனை பல் தரத்தில் இருக்கீங்க?
பல்லு ரெண்டு ரெண்டு பல்லுங்க.
ரெண்டு பல்லு, ரெண்டு ரெண்டு பல் தரத்தில் இருக்கு. 40 ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க. எத்தனை ரூபா மட்டும் மோதிட்டு இருக்காங்கண்ணா?
37, 38, 40.
37, 38, 40 மட்டும் கேக்குறாங்க. சரி ஓகே. இந்த மாதிரி கடாய் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா இல்ல சந்தைக்கு தான் வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்தாலே வாங்கிக்கலாம்.
சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாம். சரி ஓகே, வீடியோ எடுத்துட்டு அப்படியே செம்மறிகள் வரட்டும். அப்படியே ஓரளவுக்கு இருக்கு. கொம்போட பெரிய பெரிய செம்மறி கடை முன்னாடி முன்னாடி வந்து. ஐயா இது என்ன விலை வருங்க ஐயா? இந்த பெரிய கடாய், இந்த பெரிய கடாய் வந்து 20 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. நல்லா கறி பிடித்தோட ஜம்முன்னு இருக்கு. இந்த மாதிரி பெரிய பெரிய கடாய்கள் வேணாலும் நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு வந்தா வாங்கலாம் நண்பர்களே. அப்படி இந்த திரும்பினால் பெரிய கடை. தம்பி வணக்கம்.
வணக்கங்க.
பெரிய கடை வச்சிருக்கீங்க, என்ன ரேட் வருது?
ஆ, இது 30 ரூபா வருது.
30 ரூபா ரேஞ்ச்.
ஆ, அது 27 ரூபா.
அது கண்ணில சேருமா?
ஆ
சேலம் கருப்பு ஒரு கன்னி.
ஆ ஆ, இங்க ஒரு கடை இருக்குது.
இது
இந்த 26 ரூபா வருது. ஆ ஆ, இது பெருசா 30 ரூபா வரும்.
நல்லா கறி பிடித்தோட இருக்கு. அது என்ன ரேட் வரும்? பெருசு அது
அது 27 ரூபா வரும்.
27 ரூபா வரும்.
ஆ,
இந்த செம்பரி ஒண்ணு முடிச்சிருக்கீங்க, இந்த கடை என்ன ரேட் வரும்?
அது 25 ரூபா வரும்.
25.
ஆ,
எல்லாமே ரேட் அதிகம் தான், கம்மியில் இல்ல.
கம்மியில் எதுவும் இல்லை.
கறி எத்தனை கிலோ விழுது ஆவரேஜா?
ஆவரேஜ் 25 கிலோ குறையாது.
25 கிலோ குறையாது.
குறையாது.
இந்த மாதிரி கடாய் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா இல்ல சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாமா?
ஆ, சந்தைக்கு வந்தாலும் வாங்கிக்கலாம், கான்ட்ராக்ட் பண்ணாலும் வாங்கிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணாலும் வாங்கிக்கலாம்.
ஆ ஆ.
சரி ஓகே.
அது போக கடாய்கள் வரத்து நிறையவே இருக்கு.
வருஷ வருஷமா கெட்டு போகாதுங்க.
நம்மளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை.
உடம்புல ஒரே ஒரு நாள் ஒரு அரை பாட்டில் உடம்புல எண்ணெய் தேய்க்கிற மாதிரி நல்லா தேய்ச்சி தேய்க்கும் போது சூடு பறக்க தேய்க்கும் போது கல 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 கலன்னு குடக்கிறது இந்த மாதிரி இருக்கிற நரம்பு துடிப்பு, தலை தட்டுங்க, சுளுக்கு, உள்ள ரத்த கட்டு, கால் கை சுத்தல், குடைச்சல், அந்த மாதிரி
இங்க ரெண்டு கடை cross breed, Jamunapari cross breed பாக்குறதுக்கு ரெண்டுமே அட்டகாசமா இருக்கு. தம்பிட்டு அப்படியே கேட்டுருவோம். தம்பி வீடியோ எடுத்துடலாமா? நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
ஆமாண்ணா, ஒரு 6
எல்லாத்துக்கும்
வளர்த்தி கொண்டாடுறீங்க.
மாசமா நாங்கள் தான் வச்சிருக்கோம்.
6 மாசமா வச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா.
சொல்லிட்டீங்களா அவருக்கு? சொல்லிட்டீங்களா?
தம்பி வணக்கம். நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
வணக்கண்ணா. நாங்கள் நம்பியூர்லேருந்து வரோண்ணா.
நம்பியூர்ல இருந்து. இது என்ன வளர்த்தி வீட்டுல வளர்த்தி கொண்டாடுற கடையா?
ஆமாண்ணா.
ரெண்டு கடை.
ஆமாண்ணா.
இன்னைக்கு வந்து எத்தனை கடை கொண்டாந்தீங்க? விற்பனையில எப்படி போகுது?
அண்ணா இன்னைக்கு ஒரு 4 கடை கொண்டு வந்தேண்ணா. 2 வித்தாச்சு, 2 நிற்கிது.
இந்த ரெண்டு இருக்கு, 4 பெரிய கடை தான்.
ஆமாண்ணா, 4மே பெரு.
சரி ஓகே. இது ரெண்டுமே மோள கடையில சேர்றது. என்ன ரேட்டுமா வரும் ஒண்ணு?
அண்ணா ஒவ்வொன்றும் ஒரு 26 ரூபா வருதுண்ணா.
26 ரூபா ரேஞ்ச் வருது.
ஆமாண்ணா.
ஜமுனாபாரியா?
ஆமாண்ணா.
ஜமுனாபாரியிலே கிராஸ் பிரீடு.
கிராஸ் பிரீட்ண்ணா.
கறி பிடித்த எத்தனைமா வரும்?
அண்ணா கறி என்ன ஓட்டாலும் 28 கிலோ வருதுண்ணா.
28 கிலோக்கு மேல வரும் ஒவ்வொன்றுக்கும். சரி ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் வேணா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? இது போக எத்தனை கைவசம் வச்சிருப்பீங்க?
அண்ணா இது போக ஒரு உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு இருக்குண்ணா. பிரீடாக நிறைய இருக்கு, இறக்கலண்ணா.
எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு இறக்கலாம். ஓகே, அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க.
அண்ணா 9597686473ண்ணா.
சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி. உங்க பேரு?
சௌந்தர்ண்ணா.
சவுந்தர்.
ஓகே, இந்த மாதிரி கடையை கொண்டு வந்திருக்கீங்களே, எத்தனை நாள் கடைங்கய்யா? எத்தனை நாள் கடைங்க? 2 வருஷம் கடை. Okay okay. உயிரிடை என்ன ரேட்டு வருதுங்க? உயிரிடை எவ்வளவு வருதுங்க? 40 ரூபா வருது. கறி பார்த்தீங்கன்னா ஒரு 30 ரூபா போகும். ரெண்டுமே சேல்ஸ் தான் கொண்டு வந்திருக்கீங்க.
இந்த ரெண்டுமே சேல்ஸுக்கு 60 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க.
ரெண்டு வந்து 60 ரூபா. என்ன ரேட் சொல்றீங்க? என்ன ரேட் ஃபைனலா சொல்றீங்க?
உயிரடைய 48 கிலோக்கு மேல வருங்கிறாங்க.
40 ரூபா கொடுத்துடலாம்.
40 ரூபாய்னா ஃபைனல் கொடுக்கலாங்கிறாங்க. இந்த மாதிரி கடாய்கள் வேணாலும் நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு வந்தா வாங்கலாம் நண்பர்களே. அப்படியே உள்ள வந்தோம்னா பெரிய பெரிய கடாய்கள் வரத்து கம்மியா தான் இருக்கு. அப்படி இங்க பாத்தீங்கன்னா ஆடு ரெண்டு குட்டியோட இருக்கு. பாக்குறது நல்லா ஜம்முன்னு இருக்கு. அப்படியே அந்தல போயிருவோம். ஏய் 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 ஏய், மும்முரமா வியாபாரம் ஓடிட்டு இருக்குப்பா இன்னைக்கு. ஆடு வரத்து ஒரு அளவுக்கு தான் இருக்கு, இந்த அளவுக்கு பெருசா இது இல்லை. பெரிய கடை வரத்து இருக்குன்னு பார்த்தா பெரிய கடை இல்ல, வரத்தே இல்ல.
கேட்டா
அங்க ஒரு பெரிய கடை, சரியான கடை.
இந்த ஒரு கடாய்க்கோசரமா இவ்வளவு தூரம் வரணும் மாட்டிருக்கு. அருமையான கடை. அது யாரு உங்களுதா? யாருதுன்னே தெரியல. வீடியோ எடுக்கிறது தான் கேட்டேன். வாங்கியிருக்காங்களா விற்கிறக்கா? ஆட்டுக்கார் கடாக்காரர் யாருன்னு தெரியல. நல்லா மோளக்கடை ஜம்முன்னு இருக்கு. ஜம்முனா பாரு இல்லைங்க, நார்மல் கடை தான், நார்மல் தான். அம்சமா இருக்கு கடை. சரி ஓகே. அப்படியே வளர்ப்பு குட்டிகள் இருக்கிற பத்தி இடத்துக்கு தான் வந்திருக்கோம். அண்ணா வணக்கம்.
எங்க வாரீங்கண்ணா?
எங்கேங்க மழை பெய்யுது இல்லைன்னா கிளைமேட் மாறுது.
எங்க பையன் பேட்டி எடுக்கிறீங்களா? டிவியில் ஓட்டு பார்க்குறேன்.
டிவியில போட்டு பாக்குற அப்படியா? சரி சரி.
ஆமாம் ஆமாம்.
அண்ணா வணக்கண்ணா.
அது என்னங்கிற எங்க பையன் இது என்ன தலையெழுதி சாப்பி இந்தாட்ட பிடிங்க, இந்தாட்ட பிடிங்க.
அந்த ஆடு
இதை பிடிங்க, நான் வாங்கிக்கிறேன். இந்தாண்ணா, இது ரெண்டுமே சனை, ரெண்டுமே சனை.
இதுங்களா? ரெண்டுமே சனை. இது என்ன 3 குட்டி இருக்குமா 4 குட்டி இருக்குமாண்ணா?
ஆமாம், மூணு குட்டி ஓடுங்க.
3 குட்டி வர்க்க ஆடு ரெண்டும் சேர்ந்து 30 ரூபா.
ஆமாம், ரெண்டு 30 ரூபா சொல்லிச்சுங்க. ஆமாம், மூணு குட்டி ஓடணும். 10-20 நாள் குட்டி இனிக்குங்க.
இன்னும் 10-20 நாள்ல குட்டி ஈனீரும்.
ஆமாம் ஆமாம்.
நிறமா சனை. ஈத்தெல்லாம் எத்தனை இறங்கி இருக்குங்க?
என்னங்க 3 ஈத்து போட்டிருக்கு, இது 4ஆம் தேதி சனை.
3 ஈத்து போட்டிருக்கு, 4ஆம் ஈத்து வயிற்றுல இருக்கிறது.
ஆமாம் ஆமாம்.
என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
என்னங்கண்ணா? அண்ணா 13 13 26 கேட்டாங்க, நான் 30 ரூபா சொல்லிட்டேன்.
30 ரூபா ஃபைனல் சொல்றீங்க.
ஆமாம்.
சரி ஓகே. இந்த ஆடுனா?
பாருங்க, இது பாருங்க, குட்டி பையன். இதாங்க பையன், இந்தாங்க.
ஓ ஆடு அதுவே ஆடு ஆயிருச்சாட்டு இருக்குது.
ஆமாம், பல்லு ரெண்டு பல்லு பையன்.
2 பல் தரத்துல இருக்கிறது. கெடா குட்டியோட விற்பனைக்கு வந்திருக்கு. இது என்ன ரேட்னா வரும்?
ஆமாம். என்னங்கண்ணா இது 17 ரூபா சொல்லிச்சு.
அருமையான வெள்ளாடு, கிராஸ் பிரீடுங்களா? காது நல்லா நீளமா இருக்கு ரெண்டுமே.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நீளம் தானே பாருங்க.
ரெண்டும் சேர்ந்து 17ங்களா?
17 ரூபா சொல்லுச்சு.
17. இது போக இன்னைக்கு விற்பனை எப்படி போகுதுங்க?
ஏன் ஒரு 2 சனையாரம் கொடுத்துங்கண்ணா.
2 சினையாடு தான் வித்துருக்கீங்க.
ஆமாம்.
சரி ஓகே. இந்த மாதிரி சினையாடுகள் குட்டி ஆடுகள் வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ பண்ணிக்கலாம்.
அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க.
90 95 27 40 45, பெருந்தர திருவேங்கடமலை சின்னிசாமி.
சின்னிச்சாமி.
ஆமாங்க.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
சரி.
மைக்கை மட்டும் எடுத்துக்கிறேன். இது எல்லாமே சினையாடுகள். இது நீங்க தான் கொடுத்தீங்களா? இது என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க? 10 ரூபாய்க்கு தான் கொடுத்துருக்கிறாரு. பரவாயில்ல. சரி ஓகே. வித்தாடு தாங்க பிடிக்கும். அப்படி இதுல பார்த்தோம்னா 2 குட்டியோட ஆடு வேணாலும் வாங்கிக்கலாம். அது போக கெடா குட்டி மூட்டு குட்டி எல்லாமே நிறைய வரத்து இருக்கு. வாங்க வாங்க தம்பி வணக்கம். இன்னைக்கு விற்பனை எல்லாம் எப்படி போகுது?
இன்னைக்கு ஓரளவு பரவாயில்ல, நல்லா தான் போகுதுங்க.
நல்லா தான் போகுது. ஒரே ஒரு ஆட்டுக்குட்டியா வச்சிருப்பீங்களா இருக்குது?
அங்கே ஒரு குட்டி ஆடு இருக்குதுங்க. ஒரு ரெண்டு மூணு ஆடு கொடுத்தாச்சு.
குட்டியோட ஒரு ஆடு, 2-3 ஆடு கொடுத்தாச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஒரு 2 நாள் போட்டுக்கங்க.
இது என்ன நிறமாசனையா? 2 நாள்ல கண்ணு நீர், குட்டி நீர்.
ஆமாம் ஆமாம், குட்டி நீர்.
இது வந்து என்ன ரேட்டுமா வருது?
18,500 சொல்லிச்சுங்க.
18,500. மடி எல்லாமே நல்லா இறங்கிருச்சாட்டு இருக்கு.
ஆமாம், நல்லா மடி கடைசியில் மாட்டு காட்டு.
இது என்ன 2 குட்டியா இருக்குமா 3 குட்டியா இருக்குமா?
3 ஊட்டி வரைக்கும்.
3 குட்டி இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஆடு நல்லா பாக்குறதுக்கு சம்மன் இருக்கும். இன்னும் எத்தனை நாள்ல குட்டி ஓட நீங்க?
இன்னும் 2 நாள் போட்டோம்.
2 நாள்ல போட்டுரும்.
சண்டே குழி விழுந்துருச்சு.
சரி ஓகே. இது என்ன ரேட் வருது?
நான் 18 சொல்லிச்சு, 5 ரூபாய்க்கு கேட்குறாங்க. 16 ரூபா வந்தால் கொடுத்துடலாம்.
5 ரூபாய்க்கு தான் கேக்குறாங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி ஓகே. இது இந்த ஆடு உங்களுக்கு தானா?
அது 16 ரூபா சொல்லிச்சு.
16 ரூபா சொல்லி 2 கடா குட்டி
2 கடா குட்டி. ஆமாங்க. அது 14.5 கேட்குறாங்க.
14.5 கேட்டிருக்காங்க.
ஆமாம், 5 5 ரூபா தான் கொடுத்துடலாம்.
5.5 வந்தா கொடுக்கலாம்.
ஆ கொடுத்துடலாம்.
சரி ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் குட்டிகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாங்கண்ணா, பண்ணிக்கலாம்.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
95 00 28 57 61.
ம் ம் ஆ 57 61.
ஆமாம் ஆமாம்.
சரி ஓகேம்மா.
சரிங்க.